நானும் கொஞ்சம் நல்லா கத்துட்டு
அதான் இவ்வளோ கார் கற்றுக்கணும்னு கொஞ்சம் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கா. ரியான் அப்பாவை பாரு.
பார்த்துட்டு இருக்கான்.
ஏழை தெரியல பாருங்க, அடிக்க மழையில. ஐயோ, நாங்க இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே.
இங்க ஃபுல்லா
நல்ல வேளைக்கு ரியான் தூங்கிட்டாரு. ஹாய் my all families, இன்னைக்கு நீங்க என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, ரொம்ப நாள் கழிச்சு நாங்க வந்து ஃபேமிலியே பீச்சுக்கு போக போறோம். என்ன குட்டிமா, அது இல்லாம ரியான் வந்து இன்னைக்கு வந்து முழிச்சிருந்தாரு. ரைட்டு, இன்னைக்கு பேர வேண்டியன்னு சொல்லி. ஆனா இன்னும் தூங்கலை. இவனுக்கு எப்பவுமே இந்த டைம் வந்து தூங்குற டைம்.
ஆமா,
என்னம்மா, நான் இப்போ எத்தனை மணிக்கு ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, கொஞ்சம் ஈவினிங் போல அந்த வெயில் ரொம்ப அடிக்காம இந்த நார்மலாக அடிக்கும் தெரியுமா, அந்த டைம்ல நான் ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால அதனால இந்த டைம் நாங்கள் போக போறோம், பீச்சுக்கு போக போறோம். என்ன குட்டிமா, அதே தான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஃபர்ஸ்ட் டைம் அதுவும் நாங்க தம்பி ஃபர்ஸ்ட் டைம் பீச்சுக்கு இப்போ தான் வரோம்.
அதான் ஆமா, தம்பி கூட்டம் பீச்சுக்கு போகவே இல்லைண்ணே.
வெளில இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
என்னோட பையனை பையனை கூட்டி இன்னைக்கு தான் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பீச்சுக்கு போக போறோம். அந்த வீடியோ நீங்கள பார்க்க போறீங்க. சடை பண்ணிக்கிட்டு இருக்கணும்.
ஒரே சேட்டை. ஆமா, அடிக்கிறதுக்கு தான் பார்த்துட்டு இருப்பான் இவன்.
அதே தான்.
பின்னாடி முடிய மாட்டிக்கிட்டு
அதான் ரியானே, ஏல என்னடா ரியானே, ஏ ரியான்,
ஃபுல்லா அவன் மூஞ்சிலே அடி டமு டமுன்னு விழுது.
அதே தான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நாங்கள் வந்து ட்ராவலில் வர்றது எல்லாமே இந்த வீடியோவில் ஷூட் பண்ணி நாங்கள் போடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Butterfly couples.
தவமின்றி கிடைத்த வரமே இனி வாழ்வில் எல்லாம்.
சாமி லட்டு சாமி என்னமே சைலண்டா வரீங்க. கிச்சு கிச்சுக்கா. இங்க பாருங்க, வெளியே பார்க்காதீங்க, வெளியே பார்க்கீங்களாம்மா இல்லாட்டி புள்ளுமா.
ஆல்ரெடி முடிஞ்சு கிடக்காரு விரிவாக்கல.
ஆமா, இன்னைக்கு அவங்க வந்து தூங்கல.
அதான் நானே.
இல்ல, அதுக்கு முன்னாடியே அவன் தூங்கிட்டான். கரெக்டா நாங்க தூங்கி எழுந்தோன்னு வர்றதுனால அவர் வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கார்.
ஓ அப்படி
அப்படிதான். நான் இவ்வளோ நேரம் கை சுப்பிட்டு இருந்தாரு. இப்போ அமைதியா வெளியே அப்படியே பா பார்த்துட்டே வாரோம். இடத்த எல்லாத்தையும் அப்படியே ஒவ்வொரு இடமா அப்படி பார்த்துட்டே வருது பாருல.
என்னடா வெளியே பச்சை பச்சைன்னு தெரியுதுன்னு பார்ப்போம்.
ஆஹ் என்னடா வெளியே பார்க்க அப்படின்னு பார்த்துட்டு வருவான். வெளியே தெரியுது பாருங்க, சைடு ஃபுல்லா பார்வை ஃபுல்லா சைடு தான். சைடு பார்த்துட்டே வர வேண்டியது. என்னம்மா இவங்க வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. நானும் கொஞ்சம் நல்லா கத்துட்டு
அதான் இவ்வளோ கார் கற்றுக்கணும்னு கொஞ்சம் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கா. அதனால வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல
நான் சும்மா சொல்றேன், நான் ஓட்ட மாட்டேன். எனக்கு சைக்கிளே
பழகலாம். பழகுறது தப்பு கிடையாது, பழகலாம் ஈஸியாயிரும்.
சைக்கிளே ஓட்ட தெரியாது. அப்ப நம்மளாம் கார் ஓட்டணும்னா சல் அது பாட்டுல போய்கிட்டே இருக்கும். ஸ்பீட் பிரேக்கர்ல கூட நிக்காது. சல் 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 போய்கிட்டே இருக்கும் நம்மளாம் ஓட்டணும்னா. ஃபர்ஸ்ட் சைக்கிள் ஓட்டணும், அதுக்கப்புறம் ஸ்கூட்டி ஓட்டணும், அதுக்கப்புறம் தான் நம்ம கார் ஓட்டணும். படிப்படியாக தான் முன்னேறணும். அது மாதிரி நான் படிப்படியாக கார் ஓட்டி படிப்படி சரி படிப்படியாக சைக்கிள் ஓட்டி
நீ எப்போ படிப்படியாக ஓட்டி, எப்போ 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 நீ கார் ஓட்ட.
கார் இங்கே தானே இருக்கும், அதனால நம்ம எப்போனாலும் ஓட்டலாம். இவனா இப்போ தான் ஓட்டி பழகுறான், நீனே பழகும், நானா ஈஸியாக பழகிடலாம். ஆனால் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, வேண்டாம்ப்பா, எனக்கு பயமாக இருக்கு. கேர்ஃபுல்லாக ஓடணும்ல. இவனா சூப்பராக பைக் ஓட்டுவார், பைக் செம்மையாக ஓட்டுவார். உங்க காரும் வெறித்தனமாக ஓட்டிகிட்டு இருக்காரு.
அவ்வளோதான், என் கைக்குள்ள வந்துருங்க.
நல்லா ஓட்ட ஆரம்பிச்சிட்டான். இன்னும் பயமில்ல. இதெல்லாம் செமையா போகும், அங்கிட்ட இங்கிட்ட ஆட்டிட்டு கிடப்பான்.
சும்மா பறக்கும் காரு.
அது எங்க பாருங்க, நான் வந்தா மட்டும்தான் இவன் இப்படிலாம் பண்ணுவான். பைக் இல்லைனாலும் சரி எதுலனாலும் சரி, நான் வந்தா மட்டும்தான் இப்படி போறது. எல்லாம் எல்லாம் பண்ணிட்டு நான் தாண்டி யா ஊ ஊன்னு கத்திட்டே இருக்கணும்னு நினைப்பேன்.
ஆமாங்க, ஒய்ஃப் கூட தான் அப்படி ஜாலியாக போக முடியும் மற்ற. அதான்
இப்படி போகாத போகாத பயமா இருக்கு பயமா இருக்கு வேணா வேணுக்குனே போவான். இப்போ இதுல இதுல வந்து இவங்களுக்கு வந்து இப்படி ஒரு மாதிரி இதா இருக்கு வளையிறது.
அதே தான்
என்னம்மா எனக்கு இதெல்லாம் சும்மா தான் வளைச்சிட்டு இருக்கான், வேற ஒண்ணுமே கிடையாது.
அதான். ஏன்னா கார் இடத்துலேருந்து நான் வந்து பீச்சுக்கு கூப்பிட்டு போகல, இதான் ஃபஸ்ட் டைமே பீச்சுக்கு கூப்பிட்டு போக போகிறேன்.
ஆமா, தம்பி ஃபர்ஸ்ட் டைம் பீச் வரானே.
தம்பி ஃபஸ்ட் டைம் தான் வரானா.
ஆமா,
அதான் நைட் டைம் வந்தால் சளி பிடிக்கும் தம்பிக்கு, அதனால வந்து நைட் டைம் நாங்கள் போகல.
ஆஹ்
இப்போ வந்து கொஞ்சம் மதியான டைமாக கொஞ்சம் லைட்டாக வெயில் ஆ பார்த்து வந்துக்கிட்டு இருக்கோம்.
வெயில் கம்மியா இருக்கிற நேரமா பார்த்து போய்கிட்டு இருக்கு. ஆமா, வேணா நைட்னா ரொம்ப குளிரும், காலையில மத்தியானம்னா வெயில் வெயில் மாதிரியே அடிக்கி, சரியான வெயில் அடிக்கி.
அதே
இந்த வெயில்ல நம்ம வந்தோம் அப்படின்னா சட்னி ஆயிரும்.
அதே தான்.
என் பையன் அப்படியே வெளியே வெளியே ரசித்து கொண்டே, ஆமா வெளியே அப்படியே ரசிச்சு கொண்டே வந்துகிட்டே இருக்கான்.
அவர் அவர் வெளியே மட்டும் தான் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அதான் நேற்று ஃபுல்லாக நேற்று விளாக்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் வந்து மணப்பாடு ட்ரிப்பு போயிருப்போம். அதில் வந்து பையன் ஃபுல் தூக்கம் தான், எந்திக்கவே இல்லை.
தூக்கம் எந்திக்கவே இல்லை,
ஆள் இங்கேருந்து கிளம்பும்போது எந்திரிச்சாரு, அதுக்கப்புறம் லைட்டாக போக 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 அப்படி தூங்கிட்டாரு. அடுத்து ஃபுல் தூக்கம் தான், வரும்போது ஃபுல் தூக்கம் தான்.
நல்லா அவன் பாட்டுல தூங்கிட்டான். அப்புறம் வீட்டுக்கு வந்துதான் எந்திரிச்சான்.
அதான் இன்னைக்கு ஃபுல்லாக முடிச்சு கிடக்காம பாருங்களேன் பயங்கரமாக பாட்டில்.
இன்னைக்கு ஃபுல்லா முழிச்சிட்டேன். எம்மே ஐயோ ரியா ஏ ஐயோ குச்சக் குச்சக் ஏ குச்சக் குச்சக். அவனும் ஃபுல்லா வெளியவே தான் பார்த்துட்டே இருக்கும். வெளியே மட்டும் பாருங்க,
Please fasten your seatbelt.
அவன் வெளியே பாக்குறது தான் வேலை. புது இடமா இருக்கு, எங்கடா வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அவன் பார்த்துட்டு இருக்கான். அது பாட்டுல வந்துட்டு இருக்கான்.
அதான் வெளிநாட்டில்
ஃபுல்லா வெளியே தான் பார்க்காம எங்கடா போறோம், வீட்டுக்குள்ளேயே இருப்போமா, எப்ப கூட்டிட்டு போகையும் எங்க போறோம் சொல்லி பாக்குது என் பிள்ளை. ம்ஹும். ம்ஹும். வந்தாச்சோ,
பீச்சுக்கு வந்துட்டோம்,
பீச்சுக்கே வந்தாச்சு.
அங்கிட்டு போவோம்.
அங்க போய் அழகா ஓட்டுறோம். சரி ஓகே, அங்கே போய் காட்டுறோம்.
எங்கள் ஏரியா ஹார்பர் பீச்சு தான் வந்திருக்கோம்.
ஆமா பக்கத்துல
ஆனால் இங்கே தான் இங்கே தான் கூட்டம் அவ்வளோ இருக்காது. மதியம் டைம், சாயங்காலம் நைட் டைமில் பயங்கர கூட்டமாக இருக்கும் இங்கே.
நாங்க வீடியோ எடுக்க முன்னாடி இங்க வருவோம்மா, முன்னாடி வருவோம், இப்பெல்லாம் வர்றது மேலே பார்க்க.
நம்ம வீடியோ எடுக்க ஃபஸ்ட் வருவோம் இங்கே.
இப்போ ஒவ்வொரு இடமா பார்க்க, இங்க சைடு பார்த்தா இப்போ மேலே பார்க்க, எல்லா இடமும் பார்த்துட்டு வருவாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்தாச்சு. இனிமேல் உள்ள அடி பாவோம். உள்ளே போகும்போது காட்ட நீங்கள் பாருங்க ஃபுல்லாக. ஏன்னா ரியானே, ரியான் இங்கே அப்பாவை பாரு, என்ன டான்ஸ் ஆடுறீங்களா?
ஏன்னா
டான்ஸு ஆ காருக்குள்ளே டான்ஸ் ஆடுறியாம்மா? போட் போட்.
கோ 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 இவன் குஷில அடிப்பான்.
அதான்
சரியான ஆளு. வேலை வந்துச்சுன்னா அடி உரிச்சு
ரியான் என்ன பார்க்க, என்ன பண்ணுற என்ன பண்ணுற?
வெளியே தான் சுத்தி முத்தி எல்லாம்.
பீச்சுக்கு போமா உள்ளே போமா?
ஆமா ஆமாம்மா
ரியானே ரியான் பீச்சுக்குள்ளே போமா? வாரியா வாரியா வரலையா? ஆள் அவர் டிசியூம் பண்ணுறதுல தான் இருக்காரு. அடிமா உங்கள் அம்மாவை அடி. ரியானே
அடி அடிப்பான் தான் தெரியும். எப்படி நான் கட்டுவான், அடி உரிச்சிருவான்.
ரியானே உங்கள் அம்மாவை அடி. ரியானே ரியான் எங்கள் அப்பாவை பாரு.
என்ன
ரியான் அப்பாவை பாரு, இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு, அப்பாவை பாரு. அம்மாவை அடி, அம்மாவை அடி.
அடிப்பியாம்மா? குஷியில இருக்காரு.
அடி வெளியே பார்க்காம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கடலுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா பயங்கரமாக இருக்கா? அங்கிட்டு தான் கடல் இருக்குது. நாங்கள் வந்து இங்கே பார் பார்க்கிங் பண்ணியிருக்கோம்.
உட்கார வச்சாச்சு.
உட்கார வச்சாச்சா?
ஆமா, ஒரே எந்திரிச்சு
இங்கே எந்திக்கணும் பார்ப்பானே.
எந்திரிச்சோன்னா டான்ஸ் வந்துடும்.
அதே தான். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடி நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். நான் கடல் போயிட்டு அங்கே உள்ள செம்மையான மூமெண்ட்லாம் காட்டுறோம் உங்களுக்கு.
சிரிச்சுட்டே கிடப்பான்.
ரியான் இங்கே பாரு, அப்பாவை பாரு. ரியானே ரியான் அப்பாவை பாரு.
அவன் ஃபுல்லா அந்த காத்தா பார்த்து காத்து பார்த்துட்டு இருக்கான்.
ரியான் அப்பாவை பாரு. ஏழை என்ன பண்ணுறீங்க? ஆ அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டு.
வெளியே வந்தோடனே அந்த காத்து இதுக்கெல்லாம் ஒரு காத்துந்தா குஷி ஆயிட்டாருமா.
அதான் விடுங்களா விடுங்க. என்னப்பா சிரிக்கீங்களா? தக்கம் அப்பா கும்மா கொடுங்க.
காத்து ஸ்பீடா அடிக்கும்.
என்னடா விடுங்க, சந்தோஷமா இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்கு வந்திருக்கீங்களா? தங்கக்குள்ள தங்கக்குள்ள என்னப்பா என்ன விடுங்க. அடிச்சிருச்சுட்டா வேணும் பயங்கரமா. என்னமா போடு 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 போடு.
அவன் வயிற்றுல தான் டான்ஸ் ஆடுவான்.
டிங் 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 கிட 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 போட் போட் டிங் டிங். என்னல கார்ல உட்காருமா? நம்ம கார்ல உட்காருமா? கஷ்டம்.
நல்லா விளாடுவாங்க ரெண்டு பேரும் வீட்டுல.
பிள்ளை எனக்கு எத்தாடு அங்க பாரு, ரொம்ப பிளாக்காவா இருக்கு.
பிளாக் அந்த மாதிரி இருக்குமாண்ணா? ஒரு நார்மலா இருக்கிறோம். இல்ல என் வெளிச்சம் என் கண்ணுக்கு நேரம் சூரியனோட அப்படி தெரியுதான்னு தெரியல.
அடியா
பிளாக்கா தான் இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட், ஃபர்ஸ்ட் டைம் என் பிள்ளை வந்து என்கிட்ட ரொம்ப நேரம் சிரிச்சுக்கிட்டு இருந்திருக்கான். என்னம்மா சிரிக்கல கத்த உங்களுக்கு பாருங்க.
இங்க நல்லா இருக்கு.
சிரிங்க சிரிக்க உள்ள என்னமா சிரிக்கலாக்கோ என்ன? பீச்சுக்கு போமா, நம்ம பீச்சுக்குள்ள போமா, உள்ள போமா. ஆனா அங்க அப்படியே வேடிக்கை பார்க்க பயங்கரமா.
நல்லா பாப்கான்
அங்க அங்க பாருங்க, கேமரா பாரு. இல்ல அம்மா பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு.
ரியான். ஏய்யா அவன் ஒன்ன பார்த்து ஒரே சிரிப்பு மயமா இருக்கு.
ஒரே சிரிப்புல இருக்கீங்களா தங்கம்? சிரிப்புல இருக்கீங்களாக்கோ?
இப்படிதான் இன்னைக்குதான் காத்தடிச்சு இப்படிதான் பாக்காரு.
அதேதான்.
அதான் காத்த நல்லா பாத்துட்டு
அங்க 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 அம்மா பாரு.
அம்மா பாரு, அம்மா பாரு, அங்கே பாரு.
ரியான் ரியான் இங்க பாரு. ஐயோ இல்ல குட்டி பிள்ளை மதிக்கவே மாட்டுக்கான்.
தோல் வைக்கலாமா இவனை?
ஆ வைக்கலாம்.
தோல் உப்புமா ஒன்று ஒன்று தோல்ல உப்புமா, ஒன்று தோல்ல உப்புமா, தங்கத்து தோல்ல உப்புமா, தங்க தோல்ல உப்புமாடா.
முடி சிக்கிக்கிறான்.
ம் என்னம்மா? சரி ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நீங்கள் பாருங்க, ஃபுல்லாக நாங்கள் கடலுக்கு போக போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நான் என் பிள்ளைய கொஞ்ச நாள் வந்து இப்போ வந்து அவள் வாங்கிட்டு நான் கொஞ்சமாக வீடியோ எடுங்குங்க பாருங்க.
என் பிள்ளை அவன் இவன் வந்து எப்படின்னா என்ன தவிர மிச்சம் எல்லாத்தையும் அமைதியா இருக்கும் பாத்துக்கோங்க.
ஆ
என்கிட்ட வந்தா மட்டும் தான் சேட்டை.
யாரு?
இவன் அடிக்கிறது அழுகிறது எல்லாமே.
ரியான் இல்லாமா?
ஆமா பின்னாடி இப்படி கிடக்கும்.
ரியானே என்ன பண்ணுறீங்க? ரியானேல ரியானே வேடிக்கை பைக்கிங்களாக்கும்?
கை சுப்பாது சாமி, கையை வாங்கி
சரி போம்மா வா.
ம் போவோம்.
கண்டிப்பா என்ன பண்ணிட்டு இருக்கான்? ஆள் முழிச்சு பார்த்துட்டு தான் இருக்காரா?
போட்டாங்கன்னா கோவம் வந்து
ரியானே துண்டு பட்டோன்னு கோவம் வந்துட்டுன்னா அவனுக்கு.
இப்போ முடிச்சான்.
அவனை பீச்சஸ் காமியும் என்ன பண்ணுறான் அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. என்னம்மா?
அழுதுட்டான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு தண்ணி தெரியுமா?
அதான்
அப்பனா விளையாடுவாரு. எம்மே தெரியலையாமே, ஒன்னும் தெரியல.
இங்கே பயந்தாங்களி பயந்தாங்களி வாடி, கொஞ்சம் தூரம் மாட்டு வாடி.
இங்கே நில்ல அளவர், ஏ இங்கே நில்ல அளவர் சொல்றல, நில்ல அளவர்.
இப்படி பய இப்படி பயப்படக்கூடாது.
ஏ இந்த வருது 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 வருது.
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
அவனுக்கு துண்டு போட்டுருந்தாலும் கோவம் வருது.
அதான் அதான் வரைய முடியுது.
இந்த வருது வருது பெரிய. ம் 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 இந்த வந்துட்டான்.
ஆ போதுமா? தண்ணி நினைச்சாச்சா? சரி வாங்காடி போகலாம். அழுதுட்டான் பிள்ளை, வாடியா வாடியா.
எதுக்கு அழுகுறா? துண்டு போட்டிருக்கனால அழுதுகிட்டு இருக்கோம்.
அப்படியா? இங்கே பாரு, இங்கே பாரு, ஏன் இங்கே பாரு. நல்லா இருக்கு சாமி.
அழகா இருக்குங்க சாமி.
அதான் சாமி இங்கே பாரு, சாமி சாமி இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அப்பா பாருங்க, சாமி சாமி இங்கே பாரு, சாமி இங்கே பாரு.
அவன் மாதிரி அழகு பிள்ளைமா.
மட்டும் பார்க்க. சாமி இங்கே பாருங்க, சாமி இங்கே பாருங்க.
ஐயோ ஏ அழகா இருக்குமே.
என்ன
வந்துட்டு கோவம் கோவம் வருது பாக்காரு.
இங்கே பாரு, இங்கே பாரு. அதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து என்னோட பையனை வந்து கால் நினைக்கலாம் பார்த்தேன். சரி வேண்டாம், சரி சளி பிடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி கால் நினைக்கிறேன். என்னம்மா நான் கால் நினச்சிட்டோம்.
இப்ப அமைதியா இருக்கான்.
அது அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னம்மா புரியல?
இப்ப அமைதியா. அவங்களுக்கு துண்டு போடுறது பிடிக்க மாட்டேங்குது.
அதான் இவ்வளோ நேரம் அழுதுகிட்டு இருந்தேன். எதுக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா துண்டு மேலே போட்டிருந்தோம்ல, அதுக்கு அழுதுகிட்டு இருந்தேன் எவ்வளோ நேரம்.
துண்டு எடுத்தோடனே சாந்தமாயாச்சு.
துண்டு எடுத்து அப்படி பார்க்காம பாருங்க, எப்படி முடிச்சிட்டு இருக்கான் பாருங்க பயங்கரமா. அல்ல ரியா நீங்க பாருல, ரியானே ரியானே அப்பா பாரு.
இப்ப என்னது பாப்பா அந்த கடல் வர தர்றது காத்து அது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கோம்.
ஆ அதான் நம்ம நல்லா இருக்கே. இதில் உட்காருமா அப்படின்னா உட்காருமே இல்லை, வண்டியில போய் உட்காந்துருமே. இல்லை மண்ணு மண்ணு வந்துக்கிட்டு இருக்கு.
மண்ணு வேற ஒரு காத்து ரொம்ப ஸ்பீடா அடிக்கா.
அதான் மண்ணு வேற காற்று ரொம்ப அடிக்கனால மண் வேற மூஞ்சில விழுந்துக்கிட்டு இருக்கு. அதனால வந்து பார்த்து மூஞ்சில விழுந்துடாமண்ணே.
ஆஹ் இங்கிட்ட விடல, அங்கிட்டு நிற்கும்.
அங்கிட்டு அங்கிட்டு விழுந்துச்சோ. அதான் ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ பீச்சுக்கு வந்தாச்சு. செம்ம ஹாப்பி, செம்ம என்ஜாய். ஃபஸ்ட் டைம் பீச்சுக்கு வந்திருக்கோம் ஃபேமிலியாக, பையனை கூப்பிட்டு. நல்லா இருக்கு இந்த ஃபீலிங். வேணாமா? இல்லை
எதுக்கு
அதான் சாமிக்கு கோவம் வந்துட்டாக்கும். சாமி சாமி கோவம் வந்துட்டு.
கோவம் வந்துட்டு தூக்கம் வர்ற மாதிரி ஆயிட்டாரு.
அதான் நானே இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய நிழலை பயங்கரமாக இருக்கு பார்த்தீங்களா? இப்போமா நிழலுக்கு இல்லை இப்படி தான் போகணுமா?
ஆமா
என்னோட நிழலை பாருங்க, பயங்கரமாக தெரியுது பாருங்க. நாங்கள் இங்கே நிற்கோம், நிழல் எழுது வந்துட்டு பார்த்தீங்களா?
வெயில்
என்னம்மா
ஆ தெரியுது தெரியுது தெரியுது.
தெரியுதா?
ஆ
சரி நல்லா இருக்கு. வெயில் அடித்தாலுமே பேக்ரவுண்ட் கருப்பாக இருக்கு பயங்கரமா.
கருப்பா பிள்ளை பார்த்துட்டானோ?
உன் பிள்ளை எங்கே படுக்க பார்த்துட்டே இருக்கும். இருக்கிற வரையும் இப்படி வாயில வைக்காம.
ஏ அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் blue colour purple colour dress போட்டு வந்து எடுத்தோமா?
ஆமாம் ஆமாம், இங்கே தான் எடுத்தோம்.
ஆ அப்போ கூட ஆ அப்போ கூட நம்ம கையில ஏதோ ஒன்று ஒயிட் கலர்ல இருந்துச்சா?
அது அந்த சைடு அந்த சைடு எடுத்துருக்கோம். அது பயங்கரமா. ஆமாம் ஆமாம் ஆமாம். அது அது என்ன பீஸு? ஜெல்லி ஜெல்லி பீஸ்
ஏதோ ஒன்று. அது இப்போ இல்லை, அப்ப இங்கே தானே எடுத்தாங்க.
நான் வச்சிருக்கேன் இன்னும்.
நான் எடுப்பேன்.
சரியான காற்று பயங்கரமாக அடிக்குங்க, அதனால் வந்து இருக்க முடியாது. இங்கே பாருங்க, கடல்லாம் நாங்கள் செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு அப்படி போய்கிட்டு இருக்கோம்.
கடல்
வேணா வந்து காற்று அடிச்சு காற்று அடிச்சு இருந்துடலாம். மண்ணா
கடலுக்கு வந்து ரொம்ப முக்கியம். அவன் காடு எவ்வளவு அழகா இருக்கு.
அதான் அவள் கால் பாருங்க, அவள் வந்து இதை மண்ணாக்கிட்டா என்ன அதே தான்.
அவர் நீட்டா கொண்டு வந்துட்டாரு அவர்.
ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நாங்கள் வந்து கண்டினியூ பண்ணுறோம். ஃபுல்லாக பாருங்கள். சரியான புயல் புயல் வேகத்தில் புயல் வேகத்தில் மழை அடிக்க பாருங்க. என்ன நாங்கள் கரெக்டாக வீட்டுக்கு கிளம்பலான்னு வண்டி எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
என்ன ஸ்பீட்!
சரியான மழை, புயல் இப்படி அடிக்க பாருங்க. புயலுங்க பாருங்க, காற்று சரியான காற்று இங்கே பாருங்க, எப்படி சரியான காற்று.
ஏ அப்போ
எப்போ இங்கே பாருங்க, என்னோட பையனை ஆள் தூங்கிக்கிட்டு இருக்காரு.
இங்க எப்படி நானும்
மழை மழை வெளுத்துதான் இங்கே பாருங்க,
நான் ஜாலி ஆகி ஜாலி.
மழை வெளுத்துட்டான் போங்க.
காத்து வந்து மரம் எப்படி ஏ அம்மா எவ்வளவு பெரிய மழை. ஐ ஜாலி. எனக்கு மழை வந்தாலே ரொம்ப பிடிக்கும்.
இங்க பாருங்க, சரியான மழை. ஐயோ நாங்க மாட்டிக்கிட்டோம் போல இந்த மழையில. இங்க பாருங்க எப்படி அடிக்கணும் மழை. ஐயோ வெளுத்துட்டான் போங்க மழை. இந்த அண்ணன் வேற பாவம் சொல்லி நின்றுக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சுண்ணே?
ஐயோ சரியான மழை திடீர்னு என்ன இப்படி அடிச்சுட்டு.
எனக்கு ஜாலி. எனக்கு நான் வந்து எப்பவுமே மழை பெஞ்சா வீட்டுக்குள்ள அங்க இருப்போமா, மழை கிட்ட பெஞ்சாலே கதவை திறந்து சும்மா சும்மா பாத்துட்டே இருப்பேனா.
ஆ
அங்க மழை வரும்போதே ஜாலின்னா இப்ப இவ்வளவு தூரத்துக்கு ஃபுல்லா பிளாக் ஆயிடுச்சு இடமே.
ஆமா இங்க பாருங்க ஃபுல் இருட்டா, ஃபுல் எதுவுமே தெரியல பாருங்க அடிக்க மழையில. ஐயோ நாங்க இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே.
இங்க ஃபுல்லா
நல்ல வேளைக்கு ரியான் தூங்கிட்டாரு.
டொக்கு டொக்குன்னு இங்க ஒரு மாதிரி டக்கு டொக்கு டொக்கு சத்தம் கேக்குது.
இங்க பாருங்க எப்படி ஐயோ மழை வெளுத்துட்டான்.
ஏன்னா எனக்கு ஜாலியா தான் இருக்கு மழை பெய்யறது.
ஐயோ நாங்க அடி பீச்சுக்கு போயிட்டு அடுத்து அங்கிட்டு சாப்பிட போலாம்னு பார்த்தோமே, இப்படி ஆயிட்டேன் நிலைமை. இங்க வேற பாதி பேர் வேற நம்ம கார்ல வேற ஒளிஞ்சு நிக்காங்க.
இல்ல அந்த மழை வந்து ஸ்பீடா விடுது போலவே.
சரி இங்க பாருங்க அடிக்கிற காத்து உங்களுக்கு தெரியலையா, அடி வெளுத்துட்டான். எப்படி அடிக்க பாருங்க காத்துல.
எல்லாருமே நிப்பாட்டாங்க. அங்க ஒரு வேன், அங்க ஒரு ட்ராலி நிக்கு பாரு.
ஆமா இம்மா இந்த வே இந்த இல்லாட்டியுமே போக முடியும். இங்க பாருங்க எப்படி அடி வெளுத்துட்டான் பாருங்க மழை.
இதை திறந்தோம்னா அவ்வளவுதான், இதை திறந்தோம்னா அவ்வளவுதான்.
என்னோட பையன் நல்லா தூங்கிட்டு இருக்காரு. என்னம்மா ஐயோ தூத்துக்குடியில அடிக்கிற இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்க இப்படி அடிக்கிற மழையை. எம்மாடி இங்க பாருங்க ஏத்துல ஏத்து வர்ற எதுவுமே தெரியல பாருங்க சட்டுன்னு பாருங்க. ஐயோ அந்த ஆமா எல்லாம் நிப்பாட்டிடுவாங்கம்மா, ஏன்னா இதுக்கு கண்ணு தெரியாது.
அங்க போன ராலி அங்கேயே நிக்கு பாரு. அப்படியா?
ஆமா ஏய் எப்படி ஆயிட்டு பாரு இருட்டாயி மழை வெளுத்து சட்டுன்னு வெளுத்துட்டு பாருங்க. ஐயோ பாவம் எல்லாரும் நிக்காங்களே, மழை வெளுத்துட்டான்.
ஏன் இப்ப மறுபடியும் நல்லா தெரியுது பாரு.
நல்லா தெரியுதே மழை வெளுத்துக்கிட்டு இருக்காண்டி நீ வேறடி. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி மழை வெளுத்துக்கிட்டு இருக்கு பாருங்களேன்.
ஆனா எனக்கு ஹாப்பியா தான் இருக்கு.
இங்க பாருங்க
நின்னுட்டு நினைக்க அந்த
ஆனா ரொம்ப ஹாப்பியா இருக்கு, நல்லா சில்லு சில்லுன்னு இருக்கு. நல்லதுதாங்க இந்த அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி மழை வந்தா கரெக்டா இருக்கும்.
நார்மல் ஆயிட்டு பாரு இப்போ.
ஆனா நாங்க எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு மழை பெய்யும் அப்படின்னு. என்னவா
உம் சத்தியமா நினைக்கலாம். ஆனா சும்மாதான் ரெண்டு ரெண்டு துளி விழுந்துச்சு.
துளி ரெண்டு துளி ஃபர்ஸ்ட் உளிஞ்சு பாத்துக்கோங்க. அடுத்த இடத்துல நான் ஓரம் நிப்பாட்டிட்டேன் வண்டியை, இதுக்கு மேல ஒப்பராடா அப்படின்னு. ஏன்னா பையன் வேற தூங்கிட்டு இருக்கான் பாத்தீங்களா,
அதுக்கப்புறம் பார்த்தா அங்க ராலி நிக்குதா, அதுக்கு முன்னாடிதான் தெரிஞ்சுச்சு.
ஆள் தூங்கிட்டு இருக்காரு. அதான்
அதுக்கப்புறம் ஃபுல்லா வந்து இதாயி
ஆளான வெளுத்துட்டு இருக்கான் அப்படின்னு. சரியான மழை தூத்துக்குள்ள கனமழை.
நல்லாதான் இருக்கு. அவன் என்ன போ அந்த ராலி அப்பவே போன ராலி அப்படி நின்னுட்டு ராலி அந்த இதெல்லாம்
அதான் ஆமாம்மா அந்த அந்த அதில் ஒரு ஆள் நிக்க நிக்குதுல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல.
இந்த இடமே தெரியாத மாதிரி இருந்துச்சு பாத்தியா.
என்னம்மா இடமே தெரியாத மாதிரி ஆயிட்டு போயிரு.
அப்பது ரொம்ப இதாச்சு தெரியுமா, அவ்வளவு தூரத்துக்கு ஃபுல்லா
அதே தான் சரியான மழை பாத்தீங்கல்ல, நீங்களே பாத்தீங்களா. எங்களுக்கு அதிசயமாயிட்டு உடனே நாங்க வந்து செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு பீச்சுக்கு கிளம்புனா இந்த மாதிரி மழை அடிக்க நாங்க நினைச்சு கூட பார்க்கல. சரியான மழை என்ன குட்டிமா எதிர்பார்க்கவே.
நல்லா இருக்குப்பா.
இங்க பாருங்க மழை பயங்கரமா அடிக்க பாருங்க இந்த சைட்லாம். இந்த சைட்லாம் மழை சரியான மழை. அது இல்லாம ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் மழை அடிச்ச உடனே இருட்டாயிட்டு ரோடு ஃபுல்லா இருட்டாயிட்டு.
எந்த பக்கம் பாத்து, எந்த
என்னமா
எந்த பக்கம் காட்டினாதான்
அதான் அந்த அது தெரியுது பார்த்தீங்களா? என்னோட பையன் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காரு. நான் எங்களுக்கு சரி பயமாயிட்டேன், நான் ஓரம் நிப்பாட்டிட்டேன். ஓரம் நிப்பாட்டி லைட்டு இந்த நிக்கிறதுக்கான ஒரு லைட் போட்டுப்பாங்க, அந்த லைட்லாம் போட்டு நான் அப்ப நின்னுட்டேன். நான் லைட்டா தூரிட்டு இருந்துச்சு. இப்போ சரச்சுன்னு அடிச்சு இருட்டாயிட்டு ரோடே. இப்பதான் ஓரளவு தெரியுது பாருங்க. இதா இப்பதான் ஓரளவுக்கு லைட்டா தெரியுது. எதுக்கு முன்னாடி பார்த்துட்டுமே அது எப்படி இருந்துச்சு பார்த்தீங்கன்னா தெரியாம இருந்திருக்கும்.
ஒண்ணுமே தெரியல அப்பெல்லாம்.
அதான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து எப்படியாவது வீட்டுக்கு போகணும், எப்படி சரியான மழை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சப்பனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, bye bye.